டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
சென்னை பூந்தமல்லி மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் பெய்த திடீர் மழையால் வரதராஜபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட 200க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்தது. மழைநீரோடு கழிவு நீரும் கலந்திருப்பதால் துர்நாற்றம் வீசுவதோடு நோய் பரவும் அபாயம் உள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட முயன்றவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.